ஜனனீம் Sarada Devi Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. குருதேவர் காட்டிய ஆன்மீக மார்க்கம். மார்க்கம் என்றால் நமக்கு தெரியும். மார்க்கம் என்றால் வழி, பாதை. பாதை எதற்காக? ஏதோ ஒரு இடத்திற்கு போவதற்காக. பிரயாணம், பிரயாணத்திற்காக பாதை. எது பிரயாணம்? ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்தை சென்று அடைவதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சி, நாம் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி, இது பிரயாணம் எனப்படுகிறது. பிரயாணத்திற்கு ஒரு எல்லை, ஒரு குறிக்கோள் இருக்கிறது. சென்று அடைவதற்கு ஒரு இடம் இருக்கு, அதைத்தான் பிரயாணம் சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா சும்மா சுத்துறான்னு வாங்க, அது பிரயாணம் சொல்கிறதில்ல, சும்மா சுத்துறது. பிரயாணம் என்றால் எங்கேயோ ஒரு இடத்துல தொடங்கி எங்கேயோ ஒரு இடத்துல முடியணும், அதுதான் பிரயாணம். அப்படி பிரயாணம் செல்வதற்கு நல்ல பாதை தேவை. வாழ்க்கையே ஒரு பிரயாணம்தான். எப்போ தொடங்கியது நமக்கு தெரியாது. நாம் இந்த ஜென்மத்தை தான் பார்க்குறோம். அது எப்போ தொடங்கியதுன்னு தெரியாது, எப்போ முடியும்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த பிறவியில் சொல்லலாம், ஆனால் அதுதான் முடியும்னு சொல்ல முடியாது. அப்போ இது முடிவில்லாத ஒரு பிரயாணமாக இருக்கிறது பார்க்கிறோம். இப்போ உபனிஷத் இந்த காலத்திலேயே, வேத காலத்திலேயே, உபனிஷத்திலேயே இதை நல்ல ஒரு உதாரணம் மூலம் ரொம்ப அழகாக சொல்கிறார்கள். இந்த ஜீவன் இந்த உலகத்தில் தன்னுடைய பயணத்தை செய்கிறான். எப்படி? ஆத்மானம் ரதினம் வித்தி ஷரீரம் ரதமேவத் புத்திந்து சாரதிம் வித்தி மனப்பிரகிரகமேவச்ச இந்திரியாணி ஹயானி ஆகு விஷயானு தேஷு கோச்சரான் ஆத்மேந்திரிய மனோயுக்தம் போக்தேத்யாகுர் மனிஷினா. ஒரு வண்டி, ஒரு வண்டி யாருக்காக இருக்கு? எஜமானுக்காக இருக்கக்கூடிய வண்டி. எதற்காக இருக்கிறது? பிரயாணத்திற்காக. அப்படின்னா திரும்ப எங்கோ ஒன்று தொடங்கி எங்கோ ஒன்று முடியணும் அந்த பிரயாணம். வண்டி இருக்கிறது எஜமானனுக்காக. ஆனால் அந்த இடத்தை சென்று அடைவதற்கும் நல்ல பாதை இருக்கணும். இப்போ இங்கே ரதத்தோட இந்த உடம்பு என்பது ஒரு ரதம். இந்த ரதத்தை ஓட்டக்கூடியவன் சாரதி, அவன்தான் புத்தி. இந்த ரதத்தில் ஐந்து குதிரைகள் பூட்டப்பட்டு இருக்கின்றன. அவைதான் இந்த வண்டியை முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும். வெறும் வண்டி இருந்தால் பிரயோஜனம் இல்லையா? டீசல் இருந்தால் தானே வண்டி ஓடும். அது மாதிரி ரதத்தில் குதிரை இருந்தால் தான் அதுதான் முன்னுக்கு செல்லும். இன்னும் குதிரையை கட்டிட்டு சும்மா விட்டேன்னா தாறுமாற ஓடி எங்கேயாவது பள்ளத்தில் அதை அடக்கிறதற்கு கடிவாளம் வேணும். அந்த கடிவாளம் சாரதியினுடைய கையில் இருக்கு. அப்போ இந்த சாரதி இந்த கடிவாளத்தின் மூலமாக இந்த ஐந்து குதிரைகளையும் திறமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கான். சரியான பாதையிலே செலுத்த வேண்டும், அது முக்கியம். இத்தனை கண்டிஷன், பாதை சரியா இருக்கணும், வலிமையான குதிரைகளாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த குதிரைகள் நல்ல ஒரு கடிவாளத்தினால் தேர்ந்த ஒரு சாரதியுடைய கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த ரதத்தில் போகக்கூடிய பிரயாணி அவன் தன்னுடைய இடத்தை பத்திரமாக நிம்மதியாக சந்தோஷமாக போய் சேருவான். இதில் எந்த இந்த என்ன சாரதி, கடிவாளம், குதிரைகள், பாதை இல்லை ஏதோ ஒன்று தப்புன்னா கூட போச்சு, பிரயாணம் சுகம் சுமூகமாக இருக்காது. இதில் எது முக்கியம்? எல்லாமே முக்கியம், எல்லாமே முக்கியம்தான். ஆனால் ரொம்ப முக்கியமானதுன்னா எல்லாம் நல்லா இருந்து ஓட்டக்கூடியவன் திறமையற்றவனாக இருந்தால் போச்சு, கடைசியில் அவன் கையில் தான் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, காரு நல்லா இருக்குது, ஃபுல்லாக டீசல் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு சரியான ஆள் இல்லைன்னா அவ்வளோதான், அன்றைக்கே கொண்டு போய் சேர்த்துருவான். ஆகவே திறமையான சாரதி இருக்க வேண்டும். இப்போ இதில் இது எப்படி ஒப்பிடுகிறார்கள் என்றால், இந்த உடம்பு தான் ரதம். ரதம் நல்லா இருக்கணும், உடம்பை நல்லா வச்சுக்கணும். அடுத்தது சாரதி என்பவன் புத்தி என்று சொல்கிறார்கள். பகுத்தறியும் விவேக புத்தி. மனது கடிவாளம். இந்த குதிரைகள் இந்திரியங்கள். இப்ப பாதை என்பது என்ன என்றால் போகப் பொருள்கள். அப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்றால், சாரதி செயலற்று இருக்கிறான். ஓரளவுக்கு நம்ம நம் நம்ம நம்ம வாழ்க்கையை நாம் அனலைஸ் பண்ணி பார்த்தா தெரியும். மனசு இழுக்கிற மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், நாங்கள் அதை தான் நாம் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியான பாதையிலே செலுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். எது சரி எது சரியில்லை நமக்கு தெரியல. இன்னொன்று சொன்னார்கள், இந்திரியேபிய பராஹி அர்த்தா அர்த்தேபியச்ச பரம்மண மனசஸ்து பரா புத்திர் புத்தேரான்மா மகான் பரஹ என்று சொன்னார். இல்லை, பகவானுடைய சிருஷ்டியில் என்னன்னா, இந்த போக பொருள்கள் இந்திரியங்களை விட வலிமையுடையதாக இருக்கின்றன. பார்த்த உடனே கண் அடிமையாகி விடுகிறது. இது சிருஷ்டி ரகசியம். சிருஷ்டி ரகசியம். கேட்ட உடனே இப்படி இந்த இந்திரியங்கள் போகப் பொருள்களுக்கு அடிமையாக இருக்கின்றன. போகப் பொருள்கள் இந்திரியங்களை விட வலிமையானவை. ஆனால் மனது இந்திரியங்களை விட வலிமையானது. இப்போ போகர் பொருள்கள் எவ்வளோதான் இதாக இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தா தூங்குறவனுக்கு டிவியில் கிரிக்கெட் மேட்ச் ஓடுதுன்னா அவனுக்கு என்ன என்ன ஓடுனா என்ன மனசு இல்லையா அங்கே?
அப்போ இந்திரியங்களை விட மனசு வலிமையானது. ஆனால் அந்த மனதும், மனது என்றால் என்ன? சஞ்சலம் நிறைந்தது, சஞ்சலம் நிறைந்தது. அதனால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. அது பெரும்பாலும் உலகியல் ஆசைகளுக்கு, போகத்திற்கு அடிமைப்பட்டு தான் இருக்கு. இந்த போகப் பொருள்கள் இந்திரியங்கள் வாயிலாக மனதை முழுமையாக அடிமைப்படுத்தி விடுகின்றன. இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மனதையும் அடக்கிவிடலாம். எப்பொழுது? இந்த அறிவை நாம வலியுடையதாக ஆக்கினார். எஸ்து விஜானவான் பவதி சமனஸ்கா சதா சுச்சி ச தத் பதமாப்னோதி. இதையும் சொல்கிறார். யாருடைய மனது விஞ்ஞானம், விஞ்ஞான சாரத்திர் எஸ்து மனப்பிரகரவான் நரஹா சோத்வன பாரமாப்னோதி தத்விஷ்ணோ பரமபதம். இதெல்லாம் கட்டோபனிஷத்தில் பார்க்க. விஞ்ஞான சாரதி, இந்த புத்தி என்பது விவேகம் நிறைந்ததாக விழிப்படைந்த புத்தி என்று சொல்கிறார்கள். நமக்கெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற புத்தி, விவேகம் என்கிற சக்தி தூங்கிக் கொண்டிருக்கிறது, விழிப்படையவில்லை. அதனால விவேகம் என்பது அறிவை சார்ந்ததல்ல, இதயத்தை சார்ந்தது. இது ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது, டயபெட்டிஸ் சாப்பிடாது சாப்பிடாது. அறிவு அறிவு சரியாக தான் சொல்லுது, மனசாக அடிச்சுக்குது, சாப்பிடு சாப்பிடு. இங்கே அறிவுக்கு தெரிந்திருக்கிறது, இதயம் பாவம். ஏன்னா விவேக புத்தி என்பது அந்த மாதிரி ஒரு விழிப்படைந்த நிலையில இல்லை. அது ஒரு பெரிய ஆற்றல், அது பெரிய ஆற்றல். இப்ப விஞ்ஞான சாரத்தில் எஸ்து மனப்பிரகிரகவான் நரஹா. யாரிடத்துல அந்த விவேகம் என்பது முழுமையாக முழுமையாக மலர்ந்து இருக்கிறதோ, அப்படி மனம் என்கிற கடிவாளத்தின் மூலமாக குதிரைகளாகிய புலன்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். புலன்கள் மோசம்னு சொல்லக்கூடாது. இந்த கண்ணை வைத்து பகவானை நல்லா பார்க்கலாமே, பகவானுடைய அழகை ரசிக்கலாமே, காதால் பகவான் நாமாவை புகழை கேட்கலாமே, வாயால் இப்படியெல்லாம் பாடியிருக்கலாம் ஞானிகள். ஆகவே புலன்களில் தப்பு இல்லை. ஆகவே அந்த புலன்கள்லாம் தேவை, அவற்றை தூய்மையாக்க வேண்டும், தூய்மையாக்க வேண்டும். ஆகவே எஸ்து விஞ்ஞானவான் ச மனஸ்கஹ சதா சுச்சிஹி இதெல்லாம் சொல்கிறார். யாருடைய மனசு ஒத்துழைக்கிறதோ, ஒத்துழைக்கிறதுனா இஷ்டம் வந்த மாதிரி அதுக்கு இல்லை, நல்ல விஷயத்துக்கு, நல்ல உயர்ந்த லட்சியத்திற்கு எந்த மனசு ஒத்துழைக்கிறதோ. கீதையில் பார்க்கிறோம், யாரு நண்பன் யாரு விரோதி, இதெல்லாம் பார்க்கிறோம். பகவான் சொல்கிறார். அந்த மாதிரி எந்த மனது ஒத்துழைக்கிறதோ, எந்த மனது தூய்மையாக இருக்கிறதோ. தூய்மை என்றால் நமக்கெல்லாம் தெரியும், ஆசைகள் இல்லாத மனது, அகங்காரம் இல்லாத நிலை, இப்படியும் சொல்லிட்டே போகலாம். அப்படிப்பட்டவன் பிறப்பு இல்லாத நிலை, அந்த மோட்சத்தை அடைகிறான். இதெல்லாம் உபனிஷத்திலே பார்க்கிறோம். அப்ப மார்க்கம் பாதை என்றால் பயணத்திற்கான பாதை. எப்படிப்பட்ட பயணம்? ஸ்ரீராமகிருஷ்ணர் காட்டிய ஆன்மீக ஆன்மீக பாதை, ஆன்மீக பயணம். ஸ்ரீராமகிருஷ்ணன் முன்னாடியே வேத காலத்திலேயே அந்த பயணத்தை எப்படி நடத்த வேண்டும், என்ன பயிற்சி தான் சொன்னாங்களே. மன தூய்மை வேண்டும், வைராக்கியம் வேண்டும், மன ஒருமைப்பாடு வேண்டும். இது நிறைய உபனிஷத்துல பார்க்கணும். இப்போ அதற்கான பயிற்சிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். பிற்காலத்தில் அதெல்லாம் யோகம் என்று சொன்னார். நான்கு யோகங்களாக நாம் பார்க்கிறோம், அதெல்லாம் பார்க்கிறோம். இப்போ பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் அவர் என்ன புதுசாக காண்பித்து விட்டார்? குருதேவர் காட்டிய ஆன்மீக மார்க்கம் என்ன என்றால் குருதேவர் தான் மார்க்கம். அவரே மார்க்கம், அவரே இலக்கு, அவரே குறிக்கோள். அவர் மூலமாக அவரை போய் சென்று அடைகிறார். ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்லுவார், அவதார புருஷர் இதுக்காகத்தான் வரார். அவதார புருஷர் இதற்காகத்தான் வரார். நம்முடைய சாதகர்களுடைய பக்தர்களுடைய சாதனையை எளிமையாக்க வருகிறார், எளிமையாக்க வருகிறார். நேற்று கூட யாரோ சொன்ன, நான் நினைக்கிறேன், நீங்க வரல, அவர் அழைத்து வந்தார் என்று சொன்னார். நீங்க வரல, அவர் அழைத்து வந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லுவார், இறைவன் எதற்காக அவதரிக்கான், மனித உருவத்தில் எதற்காக வருகிறான் என்றால் இந்த பக்தியை வழங்க வருகிறான். பக்தி பகவானுடைய சொத்து. பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாம் சொல். அது பகவான் ஒருவன் தான் அளிக்க முடியும். அதை வழங்க வருகிறான். ஸ்ரீராம் சொல்வார், இப்போ எல்லாருக்கும் கொடுத்துடலாமேன்னா எல்லாரும் வாங்கிறதுக்கு தயார் இல்லை, அந்த மனநிலையில் இல்லை. ஸ்ரீராம் சொன்ன மலைய மாருதம், இந்த காற்று, மலை பர்வதம் காற்று வீசும் பொழுது எல்லா மரம் சந்தன மரம் ஆயிடும்னுவார். எக்ஸப்ட் தவிர அப்படின்னு அப்புறம் சொல்லு. என்ன ஆலமரம், அரச மரம், இலவம் பஞ்சு மரம் அப்படின்னு சிலதெல்லாம் சொல்கிறார் அவர். அது மாதிரி ஏதோ கொஞ்சம் பண்ணியிருக்கணும் நீ இந்த பிறவிலையோ முற்பறவி பிறவிகளிலேயோ ஏதோ கொஞ்சமாவது நீ பண்ணியிருக்கணும், தவம் பண்ணியிருக்கணும், பகவானை நாடி இருக்க வேண்டும், தான தர்மங்கள் பண்ணியிருக்க வேண்டும். ஏதோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல சம்ஸ்காரங்களை நீ பெற்றிருந்தால் அப்போ பகவான் பகவான் ஒரு விவசாயி மாதிரி இந்த பக்தி என்ற விதையை தூகுறான். அப்போ அந்த பண்பட்ட உள்ளத்தில் போய் அது விழுகிறது. இது ஒரு இயேசுநாதருடைய உதாரணம் சொல்வார்கள். விதை தூவினாங்க, சில கட்டாந்தரையில் விழுந்தது, முட்புதரில் விழுந்தது, இப்படிலாம் சொல்வார். பண்பட்ட நிலத்தில் விழுந்த விதைகள் மட்டுமே முளைக்கிறதுன்னு சொல்வார். அது மாதிரி பகவான் அனுகிரகாய பூதான அடிக்கடி சொல்றது, அனுகிரகாய பூதானா மானுஷம் தேகம் ஆஸ்திதா பஜதே தாதிருஷி கிரீடா யா ஸ்ருத்வா தத்பரோ பவேத். பாகவதத்தினுடைய ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கம். அவதார புருஷர் என்பவர் யார்? இறைவன் எதற்காக மனித உருவம் எடுத்து வருகிறான் என்றால் ஸ்ரீராம சொல்றார், பக்தியை வழங்குவதற்கு வருகிறான். பக்தியை வழங்குவதற்கு வருகிறான். பக்தி என்றால் என்ன? இறைவன் மீது ஈடுபாடு, ஒரு கவர்ச்சி. ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு இடத்துல சொல்கிறார், இறைவனுடைய கவர்ச்சி எத்தகையது என்பதற்கு அவருக்கே ஒரு அனுபவம் ஏற்பட்டதான். என்ன, அவர் எத்தகைய அந்த கவர்ச்சி அது தெரிந்து கொள்வதற்காக அவர் சொல்கிறார். சிகோர் போயிருந்தாராம், காமார்புக்கு பக்கத்தில். காமார்புக்கூர் குருதேவர் பிறந்த இடம், அது பக்கத்தில் சிஹோர் அவருடைய சகோதரி வாழ்ந்த இடம். அங்கே சகோதரின் மகன் ஹிருதயன் அமுதமொழிகள்லாம் படித்திருக்கான், அவன் இருந்தது. இப்போ சிஹோருக்கு போயிருக்கார். இப்போ ஒரு நாள் பக்கத்தில் ஷியாம் பஜார்னு இந்த ஊருக்கு அழைத்து சென்றார்களாம். இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பக்தர்கள், வைஷ்ணவர்கள், சைத்தன்ய மகாபிரபுனுடைய பக்தர்கள். இந்த கிராமத்தில் நுழைவதற்கு முன்பே எனக்கு காட்சி கிடைத்தது. என்னது? சைத்தன்யரை கண்டேன், என்ன ஒரு வசீகரம்னு சொல்றார். அது என்ன வசீகரம்? யார கேட்கிறார்? ஒரு உதவி நீதிபதி ஸ்ரீராமகிருஷ்ண. அமுதமொழி நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க. சாமி உங்ககிட்ட என்ன சக்தி இருக்கு, என்ன சித்தி இருக்கு, என்ன சக்தி இருக்கு? என்ன சக்தி தெரியுமா? இந்த உதவி நீதிபதி எல்லாம் தூங்க வைக்கிறேன் அப்படின்னார். இந்த ஆதார்லால் சென் என்பவர் ஸ்ரீராமகிருஷ்ணன் பார்க்கறதுக்கு ஓடி வருவார். அதெல்லாம் பின்னாடி சொல்லணும். என்ன ஒரு வசீகரம்! ஆஃபீஸ் விட்டு ஓடி வந்து இந்த பேண்ட்டு ஷர்ட் இதெல்லாம் தூக்கி போட்டு குளித்து ஏதோ சாப்பிட்டு வண்டி கட்டிட்டு வரணும். அந்த காலத்து மோட்டார் வண்டி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வரத்துக்கு ஒன்று ஒன்று ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும். வந்து சேர்ந்தாரா, குருமாஜுக்கு கும்பிடு போட்டார், காளிதேவி கும்பிடு போட்டார். அவர் வரத்துக்கு முன்னாடி குருமராஜ் பாயை விரித்து போட்டிருப்பார். வந்தான் படுத்தான், நல்லா ஒரு தூக்கம். பத்து மணி ஆனதும் குருமா தட்டி எழுதுப்பார், கதவு போட்டுருவான், எழுப்பி வீட்டுக்கு அனுப்பி வைப்பார். அந்த ஆதார்லால் சென் அவர் பண்ண சாதனை அவ்வளோதான். குருநாட்ட வந்து தூங்கினது தான் அவர் பண்ண சாதனை. ஆனால் அந்த சாதனை தூங்குறதுக்கு முன்னாடி அவர் எடுத்துக்கொண்ட சிரமம் அதை நினச்சி பார்க்கணும். வீட்டிலேருந்து அவ்வளோ தூரத்துக்கு ஓடி வருகிறார். மனது முழுக்க குருதேவர் நிரம்பி இருக்கிறார், இழுக்கிறார் இழுக்கிறார். இன்னொரு இடத்துலையும் பார்க்கிறோம், கௌரிமான் என்று நினைக்கிறேன். குருமா அங்கே நூல் சுற்றிட்டே இருக்கார், இது மனசு இழுக்குது, இப்படிலாம் பார்க்க. அப்போ அவர் சொல்கிறார், குருதேவர் இந்த உதவி நீதிபதியெல்லாம் தூங்க வைக்கிற சக்தி எங்கிட்ட இருக்கு. இப்போ வசீகரம்.
உலகில் வசீகரம் நாம் பார்க்கிறோம், அது சொல்ல தேவையில்லை. போக பொருள்கள் இப்படி கட்டி இழுக்கின்றன. இந்திரியஸ்ய இந்திரியஸ்ய அர்த்தே ராகத்வேஷ வியவஸ்திதௌ தயோர் வசம் ந ஆகச்சேத் தௌ ஹ்யஸ்ய பரிபந்தினௌ. பகவான் அர்ஜுனனை உஷார், இந்த புலன்களெல்லாம் அந்த மாதிரி போக பொருள்லாம் மாட்டிட்டு இருக்கு, சிக்கிட்டு இருக்கு, உஷார், கேர்ஃபுல்லா இரு, விவேகத்தோட இரு, அப்படிலாம். அப்ப அந்த வசீகரம் பகவான் பஜதே தாதிருஷி கிரீடா யா ஸ்ருத்வா தத்பரோ பவேத். பயப்படாத, இந்த உலகத்துல தான் வாழணும், இந்த போக பொருள்கிட்டயே தான் வாழணும். வாழ்க்கைன்னா இந்த உலகத்தை விட்டு வேற ஏதாவது வாழ்க்கையை நாம கற்பனை பண்ண முடியுமா? இந்த ராத்திரி தூக்கத்தில் அது வேணா சொல்லலாம், கனவு, அது ஒரு கனவு வாழ்க்கை. ஆனால் போயிடுது, அதுதானே பிரச்சனை. நம்ம கண்ட்ரோல் இல்லையே, இப்போ எதுவும் கண்ட்ரோல் இல்லை. இந்த உலகத்தை தவிர்த்து நாம் ஒன்றும் சிந்திக்க முடியாது. வாழ்க்கைன்னா இந்த உலகத்தோடு பின்னி பிணைந்தான் வாழ்க்கை. தாய் தந்தை, கணவன் மனைவி, குழந்தை, அது இது, நல்லது கெட்டது, வாழ்க்கைன்றது இந்த உலகத்தோடு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பலவிதமான அனுபவம். போக்தேத்ய போக்தா இதி மனிஷனாக ஆகு. இந்த ஜீவனை போக்தா அனுபவிக்கிறான். வாழ்க்கை என்பது என்ன? தொடர்ச்சியான அனுபவம் தான் வாழ்க்கை. நமக்கு கண்ட்ரோலே இல்லை. திரும்ப சொல்றேனே, கண்ட்ரோலே இல்லை. குருமா சொல்ல, மாயையா அம்மா விடவே மாட்டா உன்னை. அமுத மொழியில் எடுங்க, பக்கத்துக்கு பக்கம் குருமராஜ் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். மாயையை பற்றி சொல்லிட்டே இருக்கார். ம் மாயையிலே அவ பேசிட்டு இருக்க, நீங்கள் மாயையில உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க. மாயையிலே தான் இருக்கும். ஞானம் என்றால் நீ ஆயிரம் தடவை பேசு, ஞானம்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. குருமா சொல்றாரு, குழந்தைங்க அம்மா கடவுள் சத்தியமா சொல்றேன்னுமா. இந்த கடவுள்னா யாருன்னு அது தெரியாது, எங்க அத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டில் பெரியவங்க சண்டை போடுறதை கேட்டு அது ஏதோ கடவுள் சத்தியம் அது மாதிரிலாம் கேட்டு கடவுள் சத்தியமான்னு பேசுது, கடவுள்னு என்னன்னு தெரியாது. அது மாதிரி ஞானம் என்றால் என்ன, பக்தி என்றால் என்ன, வைராக்கியம் என்றால் என்ன, இதெல்லாம் வெறும் வார்த்தைகள் அல்ல, மனதின் ஆற்றல்கள், ஆன்மாவின் சொத்து, அதெல்லாம் பகவானின் சொத்து.
நம்ம எவ்வளோதான் பேசினாலும் மாயையின் பிடியில் ஒரு க்ஷணம் என்னென்னமோ முயற்சி பண்ண பார்க்குறோம், முடியவே இல்லை. இப்படி உலகமே மாயில மூழ்கி கிடக்கும் பொழுது நாமெல்லாம் மொழி ஏதோ கொஞ்ச நேரத்துக்காக நல்ல விஷயம் கேள் வா இழுட்டுன்னு வந்துட்டார் பாருங்க. என்ன அந்த அந்த சக்தி என்ன சொல்றது? அவன் எல்லாரையும் கூப்பிடல, கூப்பிட ம் ஏதோ கொஞ்சம் செஞ்சிருக்கணும், ஏதோ போன ஜென்மத்தில் ஏதோ செஞ்சிருக்கணும், அதனால் அவருடைய அழைப்பை கேட்டு வந்து விடுகிறோம்.